ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் எக் பிரியாணி செஞ்சேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நானே ஃபஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்டியாக வந்துருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இது இதுக்கு ஒரு கப்பு பிரியாணி அரிசி தாங்க எடுத்திருந்தேன். அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமா குக்கரில் தாங்க செஞ்சேன். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் குக்கர் சூடாகட்டும்னு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணலாம். ரெண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா பெரிய சைஸ் ஆனியனுங்க. ஆனியன் நல்லா செவந்து வரணும், நல்லா பொன்னிறமாக வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இதுக்கப்புறமா ஒரு பிடி புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா சேர்த்துட்டு புதினா கொஞ்சமாக கொத்தமல்லியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இதுக்கப்புறமா நான் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது தக்காளி சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் கடைசியாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இதுக்கு அடுத்ததாக கூட ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சில்லி பவுடர் மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன், வேறு எதுவுமே ஆட் பண்ணலை.
நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருந்தது. நானே ஃபஸ்ட் டைம் தாங்க ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா வந்திருந்தது. இதுக்கப்புறமா நாம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறமா நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. மூணு முட்டையை தனித்தனியாக உடச்சி அதுக்கு மேலே அந்த மசாலாவுக்கு மேலேயே ஊற்றிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. என்னோடது ஒரு முட்டை பார்த்திங்கன்னா உள்ளே கலங்கிட்டு இருந்தது, அதனால தான் அப்படி இருக்குது. ஒரு டூ மினிட்ஸ் மூடி எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இருக்கும். திருப்பி போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே தூவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை அதுக்கு மேலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மேலேயே மட்டும் நீங்கள் கலந்து விடுங்க. அடி வரைக்கும் கலந்து விடக்கூடாது, ஏன்னா முட்டையெல்லாம் உடஞ்சிரும். அதனால் மேலே மட்டும் லைட்டாக கலரி விட்டுட்டு நீங்கள் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதித்து வர டைமுக்கு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுருங்க. வச்சுட்டு மேலே ஹேர் வரும் இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் விசிலை போட்டுருங்க. மேலே வந்து நமக்கு ஏர் வர்றது நல்லா தெரியும். அப்போ விசிலை போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு டென் மினிட்ஸு சிம்மிலேயே விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. நான் விசிலெல்லாம் விடவே மாட்டேன். டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சு விட்டுடுவேன், அவ்வளோதாங்க. பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பல பலன்னு சூப்பராக வந்திருந்ததுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அந்த முட்டையோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. சாதத்தோட ஊறி இருந்தது. என் பையன் என் ஹஸ்பண்டுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. Thank.